வணக்கம் ஆல். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் கோவை மாவட்டம் பேரூர் பட்டீஸ்வரன் கோயில் பற்றி பார்க்க போகிறோம். கரிகால சோழனால் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதும் கோவை மாவட்டத்தின் பெரிய சிவன் கோயிலும் இதுதான். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் அடிக்கடி பஸ் வசதியும் இந்த கோயிலுக்கு இருக்குது. மேலும் ஆடி முடியும் நிலையில் நடராஜர் இந்த கோயிலில் காட்சி தருகிறார். பிறவா புலி இரவா பனை சொல்லும் தத்துவம் என்ன? இந்த கோயில் வளாகத்தில் இருக்கிற புளிய மரம் பிறவா புலி. அதாவது இந்த மரத்தில் காய்க்கிற புளியோட விதை எவ்வளவு நாளானாலும் முளைக்கிறது இல்லை. இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முக்தியடைந்து மறுபிறவி எடுக்கிறது இல்லைன்னு நம்பப்படுது. அதை உணர்த்துவது தான் இந்த பிறவா புலி. அடுத்தது பட்டி விநாயகருக்கு பின்புறம் இருக்கும் இரவா பனை. பொதுவாக பனை மரத்தோட ஆயுட்காலம் நூறு முதல் நூற்றி இருபது வருடம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இரவா பனை இதோட ஆயுட்காலம் பல நூறு வருடமாக இளமையாக இருக்குது அப்படின்னு இங்கே உள்ளவங்களால் நம்பப்படுகிறது. கச்சியப்ப முனிவரும் பேரூர் புராணத்தில் பிறவா புலி இரவா பனை பற்றி பதிகங்களாக பாடியுள்ளார். இந்த பிறவா புலி இரவா பனை சொல்லும் தத்துவம் என்ன? முக்தி பெறும் ஆன்மாவானது பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இந்த ஊரில் இறக்கும் மனிதர்கள் மற்றும் எந்த உயிரின விலங்குகளாக இருந்தாலும் சிவனே அதனுடைய வலது காதில் ஓம் நமச்சிவாயம் என்று சொல்லி முக்தி தருவதாக நம்பப்படுகிறது. அதனால தான் பேரூர் மக்கள் மட்டும் இல்லாமல் கோவை மாவட்ட மக்கள் இந்த கோயில் அருகில் உள்ள நொய்யல் ஆற்றங்கரையில் தர்ப்பணம் செய்கிறதும் அஸ்தி கரைக்கிறதும் செய்கிறாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடப்பட்டதும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு மண்டபமும் அமையப்பெற்ற இத்திருக்கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கோரக்கநாதர் தவம் செய்து ஜீவசமாதி அடைந்ததும் இத்திருக்கோயிலில் தான். அவரோட ஜீவசமாதியை இப்பவும் இங்கே போனால் பார்க்கலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு இத்திருக்கோயிலின் மேற்கூரையில் ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளது. இந்த வீடியோவின் நிறைவு பகுதியாக கடந்த மாதம் இந்த கோயிலில் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தின் சில காட்சிகள். நன்றி, வணக்கம்.
பிராணன் நான் இல்லை, பஞ்சகோசங்களில்லை, தாதேழும் இல்லை, பஞ்சவாயு நான் இல்லை, கரமென்பதில்லை, நான் குதமென்பதில்லை, பதமென்பதில்லை, என் பேச்சும் நான் இல்லை, பேரானந்தம் நானே சிவம். நானே சிவம், நானே சிவம், நானே சிவம், நானே சிவம். இருப்பென்பதில்லை, ஒரு வெறுப்பென்பதில்லை, பேராசை இல்லை, பெருங்கர்வமில்லை, தர்மங்களில்லை, காம மோட்சங்களில்லை, பொருளேதுமில்லை, போராமையில்லை, பேரானந்தம் நானே சிவம். நானே சிவம், நானே சிவம், நானே சிவம்.